உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல். ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா? தேர்தல் ஆணையம் அரசு. ஏய், தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதே. உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டாடா போடா. ஆளை மயிரி. ஒரு பத்திரிக்கையில் ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ. ஆளு மொகரையும் பாரு, போடாங்க.
பாத்தீங்களா எவ்வளோ ஆவேசமாகறாருன்னு பத்திரிகையாளர்கள் கிட்ட. என் ஏன்னா கொஞ்ச நாளா இவரை பத்தி யாருமே நினைக்கிறதில்ல, பேசுறதில்ல, அதனால டென்ஷன் ஆயிட்டாரு. எல்லாம் இந்த நடிகர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நடிகரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க, இவரை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் நான் கூட பேசி ரொம்ப நாள் ஆகுது. அதுவும் இந்த விஜயலட்சுமி கேஸும் முடிஞ்சு போயிடுச்சா, அந்த அந்த ஹாட் டாபிக்கே இல்லாம இருக்கிறதுனால அவரை பத்தி யாரும் பேசுறதில்ல. அதனால இந்த மீடியாக்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக என்ன பண்றாரு, நிருபரை வந்து தரம் தாழ்ந்து மரியாதை இல்லாம போடா வாடா, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமாடா, போடா, முதல்ல ஒரு மைக்கும் கேமராவும் வச்சுக்கிட்டா நீ பெரிய இவனா அப்படின்ட்டு ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை பேசியிருக்காரு. அது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். எதுக்காக அப்படி என்ன ஒரு அநாகரிகமா ஒரு மைக்குன்னு இருந்துட்டா நீ பெரிய ஆளா என்று கேட்கிற அளவுக்கு எதுக்காக அப்படி பேசினாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப இந்த சிறப்பு எஸ்ஐஆர் திருத்தம் பண்றாங்க இல்லையா, அது குறித்து கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப வந்து இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அவருக்கு சாதகமாவே கேள்வி கேட்கணும்னு எப்பயும் நினைக்கிறாரு. எதிரா ஒண்ணும் கேட்கல, திமுகவை பத்தி குறை சொல்றாரு. அப்போ திமுகவும் தானே எஸ்ஐஆர் எதுக்குது என்று சொல்லி அந்த நிருபர் கேட்டிருக்காரு. அதுக்குதான் இவ்வளவு தரம் தாழ்ந்து மரியாதை இல்லாம வாடா போடான்னு. இதுக்கு பேரு இப்படி மரியாதை இல்லாம பேசுறது தான் தமிழ் தேசியமோ? இதுதான் இவர் கொள்கையா? எப்ப பாரு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்காரு. ஒரு தலைவன்னா எப்படி வந்துட்டு ஒரு தொண்டர்களுக்கு பணிவா பேசணும், அன்பா பேசணும், கொள்கையை பேசணும் அப்படின்ட்டு ஒரு அந்த பணிவு தலை ஒரு தலைமை பண்புக்கு வந்துட்டாக்க பணிவு தன்னால வந்துடும். அதுதான் நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த பாடம். ஆனா இவர் தான் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து அனாவசியமா பேசக்கூடியவரா இருக்காரா? இதுக்கு பேர் தான் தமிழ் தேசம்னு சொல்லிட்டு இருக்காரா? இதுதான் அவருடைய கொள்கையா? இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த சோசியல் மீடியா அவர் கட்சி தொடங்கி நானும் தான் தொண்டை தண்ணி வச்ச கத்திட்டு இருக்கேன், யாராவது என் பேட்டியை உங்க உங்க சேனல்ல போடுறீங்களா அப்படின்ட்டு பத்திரிகையாளர்கிட்ட உட்காந்து ஒப்பாரி வச்ச காலம்லாம் இருக்குது. இவர் பேட்டியை யாரும் எடுத்து போடல, எந்த டிவிலையும் ஒளிபரப்பல அப்படின்ட்டு ரொம்ப வேதனைப்பட்டு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டுலாம் இருந்திருக்காரு. அப்படி இருந்தவரு இன்னைக்கு வந்து உன்னை நான் கூப்பிட்டேனா உனக்கு என்னத்துக்கு நான் பேட்டி கொடுக்கணும், நீ எதுக்கு வந்த, பத்திரிகையாளர்களை ஒருமையா பேசுறது, வாடா போடான்னு பேசுறது, இதே என்ன காரணம்னாக்க அவர்கிட்ட போய் பேட்டி கேட்கறாங்க. எப்பயும் போல இதுக்கு முன்னாடி எப்படி உட்காந்து புலம்பிட்டு இருந்தாரு, நான் என்னை யாரும் என் பேட்டியை ஒளிபரப்ப மாட்டேங்கிறீங்கன்ட்டு அழுதுட்டு இருந்தாரு. அந்த மாதிரி இவரை கண்டுக்காத விட்டுட்டாவே சைலண்ட் ஆயிடுவார். சரி, இவர் கொட்டத்தை அடைக்கிறலாம், இல்லைன்னா அந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர் உறுப்பினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து போய் அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து, தொடர்ந்து பத்திரிகை துறை என்பது மக்கள் பிரச்சனைகள் அன்றாட நிகழ்வுகளை மக்களுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கறது தான் பத்திரிகை துறை. அப்போ அவங்க பணியை அவங்கள செய்ய சொல்லி விடாம நீங்க வந்து அவங்கள மரியாதை இல்லாம பேசுறீங்கன்னா அப்ப இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் தானே. அப்போ ஒரு புகார் போய் கொடுக்கணும்ல. கண்டிப்பா இன்ன வரைக்கும் புகார் கொடுத்திருப்பாங்க, அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. அது காவல்துறையும் நீதித்துறையும் பார்த்துக்குவோம். இப்போ அவருடைய பிரச்சனை என்னன்னாக்க, இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்துட்டு திமுக தான் செயல்படுத்துது அப்படின்றது அவருடைய இதா இருக்கு. திமுக எப்படி செயல்படுத்த முடியும்? தேர்தல் ஆணையம் தானே எஸ்ஐஆர் நடைமுறை கொண்டுட்டு வந்தது என்று அந்த நிருபர் கேட்டாங்க. இப்ப அவருடைய கேள்வி என்னன்னாக்கா, சரி திமுக செயல்படுத்தலைன்னா எதுக்காக அந்த பிஎல்ஓ கூட திமுக காரங்க போறாங்க என்று கேக்குறாரு. இப்ப என் வாக்கு என்னோட கொடி கட்டின கொடி போட்டோ வச்சிருக்கிற வீட்டுல இருக்கிற வாக்கை இவங்க சேர்க்க சொல்லி விடுவாங்களா என்றெல்லாம் கேள்வி கேட்கிறாரு. திமுக காரங்க மட்டும் போகல, அதிமுக காரங்களும் வந்துட்டு இருக்காங்க. அதாவது தேர்தல் ஆணையத்தால பிஎல்ஏ டூ என்று சொல்லி ஒரு கட்சியோட கட்சியோட நிர்வாகிகளை நியமிச்சிருக்காங்க. அந்த பிஎல்ஏ டூ வந்து இந்த பிஎல்ஓக்களுக்கு உதவியாக இருக்கலாம். அதுக்காக தான் இந்த பிஎல்ஏ டூ தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்டாங்க. அதிமுக அவர் வசதிக்கு அதிமுக காரங்க கூட வரத்த மறந்துடுறாரு. இப்போ இந்த பிஎல்ஏ டூவோட வேலை என்னன்னாக்க மக்களுக்கு உதவி செய்யறாங்க. அது திமுக ஓட்டை பார்த்து தான் சேர்க்கணும் அப்படின்ட்டுலாம் ஒண்ணும் இல்லை. பொதுவா மக்களோட வாக்கை உறுதி செய்யணும், யாருடைய வாக்கு இல்லாம போகக்கூடாது என்பதற்காக நம்ம முதல்வர் அவர்கள் வந்து உங்க வாக்கை காப்பாத்திக்கிங்க, வாக்குரிமை இல்லைன்னா உயிர் இழந்ததுக்கு சமம் என்று சொல்லி தினம் தினம் எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தன்னுடைய திமுக நிர்வாகிகளை களத்தில் அனுப்பி வாக்காளர்களை சேர்க்கும் பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இவருக்கு ஒரு அப்படி ஒரு சந்தேகம் இருந்தா நம்ம வாக்கு இல்லாம பண்ணிருப்பாங்க, ஆளுங்கட்சி நிர்வ அதிகாரிங்க ஆளுங்கட்சி பேச்சதான் கேட்பாங்க அப்படின்னு இவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருந்தா ஏன் உங்க அதிக உங்க கட்சிக்காரங்களை கூட அனுப்பலாமே, ஏன் அனுப்பல? இதையத்தான் விஜயும் பேசுறாரு. ஆனா டிவி கே கட்சியோட நிர்வாகிங்க ஒருத்தர் கூட இல்ல. அதே தான் அதே போலதான் ntk கட்சி நிர்வாகிகளும் சீமான் கட்சி நிர்வாகிகளும் ஒருத்தர் கூட இல்ல. அப்போ மக்களுக்கு உதவியாக வேலை செய்ய நீங்க வரமாட்டீங்க. வராம ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அரச வந்து குற்றம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்களா? இது எப்படி? உங்களுக்கு ஓட்டு வேணும், ஆனா மக்களுக்கு வந்து எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன்றீங்களா? இதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. எந்த ஒரு பிஜேபி நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, டிவிகே நிர்வாகிங்க, ntk நிர்வாகிங்க, எந்த கட்சி நிர்வாகிகளுமே மக்கள் பணியில இது வரைக்கும் ஈடுபடல. வாக்கு இருந்தா தான் நீங்க வந்து உங்க வாக்கை வந்து அறுவடை பண்ண முடியும். ஆனா உங்களுடைய கட்சிக்காரங்க வாக்கவே காப்பாத்திக்கிறதுக்கு எந்த ஒரு கட்சி நிர்வாகிகளும் வரதில்ல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி திமுகவை பார்த்தே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க? அப்போ திமுக மேல இவங்களுடைய எண்ணம்லாம் என்னன்னா, இப்ப வந்துட்டு மெட்ரோ ரயில் திட்டம் ரத்து பண்ணனதை கேட்டா அது தேவையில்லைங்கிற இதத்தான் பிஜேபி குரலாக பேசிட்டு இருக்காரு. பிஜேபி கிட்ட அவருக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசினா தான் அவருக்கு வர வேண்டிய பெட்டி வந்து சேரும். பெட்டு பெட்டி வாங்கிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த எஸ்ஐஆர் செயல்படுத்தின பிஜேபியை விட்டுறாங்க. அது கூட இருக்க அத அந்த அரசு ஊழியர்களை வந்து திமுக அரசாங்கம் செய்யுது அப்படின்னு சொல்லி, அப்போ அரசு ஊழியர்களை பிஎல்ஓஸ்ங்கள யா பிஎல் அரசு ஊழியர்கள்லாம் யாரு யார் இந்த பிஎல்ஓஸ்னா பார்த்தாக்க அங்கன்வாடி டீச்சர்ஸுங்க, அங்கன்வாடி பணியாளர்கள், அப்புறம் ஆசிரியர்கள், விஓ, இந்த மாதிரி ஊழியர்கள்லாம் தான் இருக்காங்க. அப்போ திமுக வந்து இவங்கள நீங்கெல்லாம் போகாதன்னு நிறுத்த முடியுமா? இல்ல அரசு தேர்தல் ஆணையத்துக்குன்னு தனியா ஒரு நிர்வாகிங்க இருக்காங்களா? அவங்கள போட்டு வேலை செய்ய முடியுமா? எந்த ஆட்சியா இருந்தாலும் அந்த இந்த அரசு இந்த தேர்தல் ஆணையம் விதிக்கக்கூடிய விதிமுறைகளை செயல்படுத்துற இடத்துல இருக்கிறவங்க தான் இந்த அரசு ஊழியர்கள். மீண்டும் மீண்டும் முட்டாள்தனமா வந்து மக்களை வந்து மடைமாற்றும் விதமாக இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் திமுகவை காரணம் காட்டி பிஜேபி வாயாக இருந்து பெட்டியை வாங்கிக்கிட்டு பிஜேபிக்கு வாடகைக்கு விட்டு இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இந்த நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்துட்டு தரம் தாழ்ந்து எப்பயுமே மனிதர்களையும் மக்களையும் சரி இந்த ரிப்போர்ட்டர்களையும் மதிக்கிறதுல ஆணவ போக்கோட தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பலமுறை இதை வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கோம். ஆனாலும் இவர் வந்து அடங்குற மாதிரி இல்ல, அவர் திமிரு அடங்கவே அடங்காது. ஏன்னா அவருக்கு வந்துட்டு இப்படி எல்லாம் பேசினாக்கா அவருக்கு பெட்டி கொடுக்க தயாரா இருக்காங்க. அந்த பெட்டி வரணும்னா இப்படித்தான் பேசி ஆகணும். இப்படி பேசித்தான் அவர் வைத்த வளர்க்க வேண்டிய அந்த ஈன பிறவியில ஒருத்தரா அவர் இருக்காரு. உங்களுடைய கருத்தையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.